இந்த வீடியோவில் நாம W W E ஐயோ இந்த ரெஸ்லரா, இவர் எங்கள் கம்பெனிக்கே வேண்டாம் அப்படின்னு W W E வெறுத்து ஒதுக்குற, எங்களுக்கு இந்த ரெஸ்லர் வேண்டாம்னே நினைக்கிற பத்து ரெஸ்லர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்தில் ரைபேக் டபிள்யூ டபிள்யூலேருந்து வெளியில் போயிட்டாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷமா ரைபேக் ரெஸ்லிங் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான கான்ட்ரவர்சியலான ரெஸ்லிங் ஃபிகராக தான் பார்க்கப்படுறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இவர் ட்விட்டரில் போடுற போஸ்ட், அதுக்கப்புறமா வீடியோ கிளிப்ஸ் இதெல்லாம் தான். முக்கியமா இவர் அவரோட ட்விட்டர் போஸ்ட்ல ரொம்பவே சர்ச்சைக்குள்ளாகிற மாதிரியான போஸ்ட் எல்லாம் ரைட் பண்ணுவாரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த ஒரு பர்டிகுலர் போஸ்ட்ல இவர் டபிள்யூ டபிள்யூட பழைய சேர்மேனான ரெஸ்லிங்ல ரொம்ப முக்கியமான வின்ஸ் மெக்மேனை பத்தி ரொம்பவே தவறான வார்த்தைகளால இந்த போஸ்ட்டை எழுதியிருப்பாரு. இந்த போஸ்ட்ல பார்த்தோம்னா அவரு he had no control watching his mom get beat up as a child, which is a horrendous thing for a kid to witness as their whore mom tries to make ends meet. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வின்ஸ் மெக்மேனோட அப்பா வின்ஸ் மெக்மேனோட அம்மாவை அடிக்கும் போது அதையே போய் வின்ஸ் மெக்மேன் கண்ட்ரோல் பண்ண மாட்டாரு, அப்புறம் எப்படி வின்ஸ் மெக்மேனால டபிள்யூ டபிள்யூ கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வின்ஸ் மெக்மேனோட அம்மாவை பத்தி இங்கிலீஷ்ல தவறான ஒரு கெட்ட வார்த்தையும் போட்டிருக்காரு. போஸ்டோட எண்டிங்ல பாத்தீங்கன்னா எஃப் you old மேனு மென்ஷன் பண்ணிருப்பாரு வின்ஸ் மெக்மேனை பத்தி. என்னதான் வின்ஸ் மெக்மேன் இப்ப டபிள்யூ டபிள்யூல இல்லனாலும் டபிள்யூ டபிள்யூல மேக்ஸிமம் கண்ட்ரோல்ல இருக்கிறதே வின்ஸ் மெக்மேனோட பொண்ணும் வின்ஸ் மெக்மேனோட மருமகனுமான ட்ரிபிள் ஹெச் தான். ரைபேக் வின்ஸ் மெக்மேனை பத்தியே இந்த மாதிரி போஸ்ட் போட்டுட்டு அடுத்து கொஞ்ச நாள்ல இன்னொரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரு நான் இப்போ ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கேன், நான் திரும்பவும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவ்வளவு பேசினதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ அவரை எப்படி ஹையர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான் காமெடியே. இது மட்டும் இல்லாம ரைபேக் ஒரு தடவை ட்விட்டர்ல ஒரு ஓட்டிங் நடத்தினாரு. நாலு ஆப்ஷனை கொடுத்து அதுல ஒன்ன சூஸ் பண்ற மாதிரியான ஓட்டிங் தான். ஓட்டிங்கோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, பிக் காய் ரைபேக் அடுத்ததா எந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாரு. அதுல நாலு ஆப்ஷன் கொடுத்திருப்பாரு. ஒன்னு ஏஇடபிள்யூ, அடுத்து டபிள்யூ டபிள்யூ இ, அடுத்து இம்பாக்ட் எம்எல்டபிள்யூ, அடுத்து ரிட்டையர். இதுல இருக்கிறதுலயே அதிகமா ஃபேன்ஸ் ஓட் பண்ணது ரிட்டையர் அப்படிங்கிற ஆப்ஷனை தான். தயவு செஞ்சு ரிட்டையர் ஆகிரு அப்படின்னு ரைபேக்கை ஃபேன்ஸ் எல்லாம் அசிங்கப்படுத்தி விட்டுருப்பாங்க. ஆனா அவரு பாத்தீங்கன்னா அடுத்து போட்ட போஸ்ட்ல நிறைய பேர் ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதுல இருந்து ரிட்டையர்னு ஓட் பண்ணிட்டாங்க, அதனால நான் திரும்ப ஒரு ஓட்டிங் நடத்துறேன், இந்த தடவை நீங்க என்ன ஓட் பண்றீங்களோ அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு ஓட்டிங்கை நடத்தினாரு. அதுல பாத்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேல ஃபேன்ஸ் தயவு செஞ்சு ரிட்டையர் ஆகிற அப்படின்னு ரிட்டையர் அப்படிங்கிற ஆப்ஷன்ல போய் ஓட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த அளவுக்கு ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு ரெஸ்லரா தான் ரைபேக் இருந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா ரைபேக் இனிமே டபிள்யூ டபிள்யூல வரதுக்கான வாய்ப்பு நூறுல பத்து சதவீதம் கூட நம்மளால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இவர் சர்ச்சைக்குரிய ஒரு ரெஸ்லரா இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூல ஈவா மேரி அப்படிங்கிற ஒரு உமன் ரெஸ்லர் அறிமுகமானாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ டபிள்யூட மேனேஜ்மெண்ட் ஒரு உமன் ரெஸ்லர் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரியான ஒரு தோற்றத்துல தான் இருந்தாங்க. ஆனா இவங்களோட இன்ரிங் ரெஸ்லிங் ஸ்கில் பார்த்தோம்னா ரொம்பவே குறைவா இருந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா இவங்க மேட்சை பார்க்க வர ரசிகர்களே இவங்களுக்கு ரெஸ்லிங் பண்ணவே தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டு தான் அரினால இருந்து வெளியே போவாங்களாம். இதனாலேயே டபிள்யூ டபிள்யூ அந்த டைம்ல இவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம இவங்களை என்எக்ஸ்டில கொண்டு போட்டாங்க. என்எக்ஸ்டில இவங்களுக்கு சுத்தமா ரெசில் பண்ண வரல. சப்போர்ட்டா இருக்கிறதுக்காக டபிள்யூ டபிள்யூ இவங்களுக்கு கூட நட்டாலியா, நிக்கி பெல்லா மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டான உமன் ரெஸ்லர்ஸை ரெசில் பண்ண வச்சு பார்த்தாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெஸ்லிங் ஸ்டைல் ஃபெயிலியராக தான் இருந்திருக்கு. இதனால டபிள்யூ டபிள்யூ அவங்கள வெளியே அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் இருந்த காலகட்டத்தில் டபிள்யூ டபிள்யூ ஈவா லூசன் அப்படிங்கிற ஒரு கிமிக்கை கிரியேட் பண்ணி அது மூலமா இவங்களை திரும்பவும் ரீஇன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆனா இந்த டைம்லயும் இவங்களோட இன்ரிங் ரெஸ்லிங் ஸ்கில் ஒரு துளி கூட இம்ப்ரூவ் ஆகல, பழைய மாதிரியே இருந்ததுனால டபிள்யூ டபிள்யூ திரும்பவும் இவங்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா இவங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல எல்லாம் திரும்பவும் டபிள்யூ டபிள்யூக்கு வர மாதிரி ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. தற்போதைய சூழ்நிலையை பார்த்தா டபிள்யூ டபிள்யூ ஈவா மேரியா திரும்பவும் ஹையர் பண்றதுக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்குற மற்ற ரெஸ்லர்ஸ் எல்லாருக்குமே டபிள்யூ டபிள்யூ ஏன் அவங்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கும். ஆனா சாக்ரிடரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு டபிள்யூ டபிள்யூ இவரை வேண்டாம்னு நினைக்கிறாங்க, எதனால டபிள்யூ டபிள்யூ இவரை பெரிய ஆளா காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆன்சரே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூ காரணமே இல்லாம சாக்ரிடரை ரிலீஸ் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா சாக்ரிடர் மனந்தளந்து வீட்டுல உட்காராம சின்ன சின்ன இந்திய ரெஸ்லிங் கம்பெனிஸ்க்கெல்லாம் போய் ரெசில் பண்றாரு. ஏஇடபிள்யூலையும் டிஎன்ஏலையும் ரிட்டர்ன் ஆனாரு. அது மட்டும் இல்லாம இந்திய ரெஸ்லிங் கம்பெனிஸ்ல இவர் பயங்கர சக்சஸ்ஃபுல் ஆனாரு. எக்கச்சக்க சாம்பியன்ஷிப்ஸை வின் பண்ணாரு. அவருக்கு அவரே கிங் ஆஃப் இண்டி ரெஸ்லிங் அப்படிங்கிற பெயரையும் சூட்டிக்கிட்டாரு. அதுக்கு கண்டிப்பா அவர் தகுதியானவர் தான். இந்த மாதிரி ஒரு ரெஸ்லர் டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியில போய் இண்டி ரெஸ்லிங் கம்பெனிஸ்ல படு பயங்கர பிரபலமாகும் போது கண்டிப்பா டபிள்யூ டபிள்யூ கால் பண்ணி அவங்கள திரும்பவும் கூப்பிடுவாங்க. ஆனா சாக்ரைடரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவரை ஒருக்கா கூட கூப்பிடவே இல்லை. இதை பத்தி சாக்ரைடரு அவர் கிறிஸ் வேன் வெலைட்டுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல குறிப்பிட்டிருக்காரு. அந்த இன்டர்வியூல சாக்ரைடர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எனக்கும் ஏதோ ஒன்று நான் மிஸ் பண்ற மாதிரி தெரியுது, நானும் டபிள்யூ டபிள்யூ நிறைய தடவை கான்டாக்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவை நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணும்போதும் பாருங்க இப்போ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அவங்களும் நல்லா ப்ரொஃபஷனலா எனக்கு பதில் தருவாங்க. ஆனா எனக்கு எந்த ஒரு ஆஃபரையுமே அவங்க கொடுக்கல, என்னை இன்வைட் பண்ணவும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு நான் இன்னும் அதிகமா இண்டி ரெஸ்லிங் கம்பெனிஸ்ல உழைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சாக்ரைடரோட ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல ஒரு முக்கியமான ஃபீமேல் ரெஸ்லரா இருக்காங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ இந்த டைம்ல இவருக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணி திரும்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனான டீன் அம்ப்ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியில போயிட்டாரு. வெளியில போன ஒரு சில மாதங்கள்ல அவர் டபிள்யூ டபிள்யூட போட்டி கம்பெனியான ஏஇடபிள்யூல ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாம அவர் கொடுத்த நிறைய இன்டர்வியூஸ்ல டபிள்யூ டபிள்யூல அவருக்கு என்னெல்லாம் பிடிக்காம இருந்துச்சு, யாரெல்லாம் ஒழுங்கா இல்ல அப்படிங்கறத பத்தி நிறைய விஷயங்களை பேசினாரு. முக்கியமா அவர் வின்ஸ் மெக்மேனை பத்தியும் வின்ஸ் மெக்மேன் ரெஸ்லர்ஸை நடத்தின விஷயம் அவருக்கு பிடிக்காததை பத்தியும் இன்டர்வியூஸ்ல குறிப்பிட்டிருப்பாரு. கொஞ்சம் கூட அச்சமே இல்லாம அவர் டபிள்யூ டபிள்யூ பத்தி நிறைய விஷயங்களை இன்டர்வியூஸ்ல பேசினதுனாலேயே டபிள்யூ டபிள்யூ இனிமே வர ஹையர் பண்ணி திரும்ப கொண்டு வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவுதான். அது மட்டும் இல்லாம மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏஇடபிள்யூல ஹைலி சக்சஸ்ஃபுல் ரெஸ்லரா இருக்காரு. ஏஇடபிள்யூட கரண்ட் வேர்ல்டு சாம்பியனே ஜான் மாக்ஸ்லி தான். ஸோ ஜான் மாக்ஸ்லி இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூக்கு திரும்ப வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்கேஸ் அவர் வந்தார் அப்படின்னா அது எப்ப நடக்க வாய்ப்பு இருக்குன்னா டபிள்யூ டபிள்யூட லெஜெண்டரி டீமான ஷீல்டு ஒரு நாள் ஹால் ஆஃப் ஃபேம்ல இண்டக்ட் ஆவாங்க. அன்னைக்கு செத்ராலின்ஸ் ரோமன் ரெயின்ஸ் மட்டும் அங்கே இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஹால் ஆஃப் ஃபேம் செரமோனியா இருக்காது. கண்டிப்பாக அன்னைக்கு டீன் அம்ப்ரோஸும் அங்கே இருந்தாகணும். ஸோ டீன் அம்ப்ரோஸ் ஹோப்ஃபுல்லி திரும்ப வருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி டபிள்யூ டபிள்யூட முன்னாள் எம்ப்ளாயியான ஜெனல் கிராண்ட் அப்படிங்கிறவங்க ஒரு கேஸை போட்டாங்க. யார் மேல அப்படின்னா வின்ஸ் மெக்மேன் மேல ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த லா சூட்ல அவங்க நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுல பிராக் லெஸ்னரோட நேமும் இருந்துச்சு. பிராக் லெஸ்னர் இப்படி ஒரு பாலியல் ரீதியான கேஸ்ல இன்வால்வ் ஆனதுனாலேயே டபிள்யூ டபிள்யூ அந்த டைம்ல அவருக்கு மேல வச்சிருந்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணாங்க. பிராக் லெஸ்னரையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட வீடியோ பேக்கேஜஸ்ல எல்லாம் இருந்து ரிமூவ் பண்ணி கிட்டத்தட்ட பிராக் லெஸ்னர் டபிள்யூ டபிள்யூல இருந்ததே மறைச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல அவங்க பிராக் லெஸ்னரை திரும்ப கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவா இருக்கு. ரெசல்மேனியா நாற்பதோட பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ட்ரிபிள் ஹெச் கிட்ட பிராக் லெஸ்னர் திரும்ப வருவாரா அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட டைம்ல அதுக்கு ட்ரிபிள் ஹெச் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பிராக் லெஸ்னரை இந்த ராயல் ரம்பிள் பேப்பர்வியூல கொண்டு வரலாம் அப்படின்னு நாங்க நினைச்சோம், ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ பிராக் லெஸ்னர் இனிமே டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூ மிஸ்டர் கெனடியை ஃபயர் பண்ணி வேலையை விட்டு தூக்கி அனுப்பி விட்டுட்டாங்க. மிஸ்டர் கெனடி எதனால வெளியே போனார் அப்படின்னா, அந்த டைம்ல நடந்த ஒரு ரா எபிசோட்ல அவரு ராண்டி ஓட்டனுக்கு ஒரு சூப்ளெக்ஸ் போடுவாரு. ராண்டி ஓட்டனோட கழுத்து டைரக்டா ஸ்டேஜ்ல போய் பலமா அடிச்சிருக்கும். ஸோ மிஸ்டர் கெனடி அன்ப்ரொஃபஷனலா இருக்கிறதா ராண்டி ஓட்டன் போயிட்டு வின்ஸ் மெக்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. வின்ஸ் மெக்மேன் அதை விசாரிச்சு மிஸ்டர் கெனடிக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்காம மிஸ்டர் கெனடியை அப்படியே டபிள்யூ டபிள்யூல இருந்து அனுப்பி விட்டுருவாரு. இதனால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிஸ்டர் கெனடியோட டபிள்யூ டபிள்யூ கரியர் முடிவடைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அவர் இன்னைக்கு வரைக்கும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகவே இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆல்மோஸ்ட் ரிட்டையர்டே ஆகிட்டாரு. ரீசெண்டா அவர் கிறிஸ் வேன் வெளிட்டு கொடுத்த ஒரு இன்டர்வியூல டபிள்யூ டபிள்யூ என்ன திரும்ப கூப்பிட்டாங்கன்னா நான் கண்டிப்பா போவேன், எனக்கும் ஒரு தடவை திரும்ப போக ரொம்பவே ஆசையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா டபிள்யூ டபிள்யூல இப்பவும் நிறைய பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இவரும் திரும்ப டபிள்யூ டபிள்யூக்கு வரத டபிள்யூ டபிள்யூ விரும்புவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இது இல்லாம எந்த wrestlers எல்லாம் இனிமே டபிள்யூ டபிள்யூக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம அவங்களோட நேம்ஸை கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.